வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் மசாலா பொருட்களுக்கு உலக சந்தையில் அதிக கேள்வி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எண்ணூற்றி எண்பத்தி எட்டு தசம் எழுபத்தி நாலு மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. இலங்கையிலிருந்து மிளகு, கருவா என்பன இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பயிர் செய்கையில் மக்களிடம் அதிக வரவேற்பை பெற்றுள்ளன. எனினும் உள்நாட்டில் உரிய விலைக்கு இவற்றை விற்பனை செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் முழு நாள் விவாதம் ஒன்று இடம்பெறவுள்ளது. அது தொடர்பான கோரிக்கையினை நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடமும் சபாநாயகரிடமும் தாம் முன்வைத்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முத்தியன்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சர்ச்சைகள் எழுந்துள்ளன. உடலமாக மீட்கப்பட்ட இளைஞரின் தரப்பு சம்பவம் தொடர்பில் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்துகிறது. எனினும் இராணுவ தரப்பு உடலம் மீட்கப்பட்ட விடயத்தில் தமக்கு தொடர்பில்லை என்றும் கூறுகிறது. அத்துடன் காவல்துறையினரின் விசாரணைக்காக ஐந்து படையினரை அனுப்பி வைத்துள்ளதாகவும் இராணுவம் கூறுகிறது. முன்னதாக நேற்று முன்தினம் இரவு இராணுவ முகாமில் பணி ஒன்றிற்காக படையினரின் அழைப்பை ஏற்று ஐந்து இளைஞர்கள் அங்கு சென்றதாகவும் அவர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியதாகவும் தாக்குதலுக்கு உள்ளானதாக கூறப்படும் இளைஞர் ஒருவரின் தாயார் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் சம்பவம் குறித்து உரிய விசாரணையை நடத்தி உண்மையை கண்டறியுமாறு அரசாங்க கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் காவல்துறையிடம் வலியுறுத்தியுள்ளார். அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் நீதியை வழங்குமா அல்லது தண்டனையிலிருந்து பாதுகாக்குமா என்பதனை பார்ப்பதற்கு இது மற்றுமொரு சந்தர்ப்பம் என இராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையை நடத்துமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடமும் உடலமாக மீட்கப்பட்ட இளைஞரின் சகோதரர் முறையிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞரின் மரணம் தொடர்பில் இராணுவத்தினர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் இராணுவ பேச்சாளரிடம் தொடர்பு கொண்டு வினாவிய போதும் இதற்கு பதிலளித்த இராணுவ பேச்சாளர் தமது முகாமுக்குள் அத்துமீறி பிரவேசித்த ஐந்து பேரை தமது இராணுவம் பின்தொடர்ந்ததாகவும் அதில் ஒருவர் பிடிக்கப்பட்டு அவரின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் ஏனையோர் தப்பி சென்றதாகவும் தெரிவித்தனர். இச்சம்பவங்கள் வரையிலான விடயங்களில் மாத்திரமே இராணுவம் தொடர்பு பட்டிருப்பதாகவும் அதன் பின்னர் இளைஞர் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டமைக்கும் இராணுவத்திற்கும் தொடர்பு இல்லை என்றும் பேச்சாளர் குறிப்பிட்டார். எனினும் காவல்துறையினரின் விசாரணைகளுக்கு படையினர் முழு ஒத்துழைப்பையும் வழங்கி வருவதாகவும் இராணுவ பேச்சாளர் கூறினார். இதன்போது படையினர் ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட தகவல் தொடர்பில் வினாவிய போது இதற்கு பதிலளித்த இராணுவ பேச்சாளர் காவல்துறையினரும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் தாம் சம்பவத்துடன் தொடர்புடைய படையினரை விசாரணைக்காக அனுப்பி வைத்ததாகவும் தெரிவித்தார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையின் முன்னேற்றம் தொடர்பாக முல்லைத்தீவு காவல்துறையிடம் வினாவிய போது தற்போது விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசா நகரத்தை ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் திட்டம் மோதலுக்கு இரு நாடுகளும் தீர்வு காண்பதற்கான நம்பிக்கையை அளிக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் காசாவை கைப்பற்றினால் அது வெறும் நிலத்தை பற்றியது மட்டுமல்ல, இரு நாடுகள் தீர்வுக்கான நம்பிக்கையை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் நம்பிக்கையும் அது உடைத்துவிடும் எனவும் சமூக ஊடக பதிவு ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொள்கையில் ஒரு காலத்தில் ஒற்றுமையாக இருந்த நாடுகள் பிரிந்து செல்ல தொடங்கும். அந்த நம்பிக்கை உடைந்தவுடன் அமைதி கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிடும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை வெள்ளிக்கிழமை காசா நகரத்தை கைப்பற்றும் நோக்கத்தை அறிவித்தமையை தொடர்ந்து அவர் இவ்வாறு கருத்தை வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முத்தியங்கட்டு பகுதியில் இராணுவத்தினரால் பலவந்தமாக அழைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் முத்தியங்கட்டு பகுதியில் உள்ள குளத்திலிருந்து உடலமாக மீட்கப்பட்டமை தொடர்பில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதேச மக்களை மேற்கோள் காட்டி அவர் தமது சமூக ஊடகத்தில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதில் நான்கு இளைஞர்கள் முத்தியங்கட்டு இராணுவ முகாமுக்கு உலோக கழிவுகளை சேகரிப்பதற்கென கூறி அழைத்து செல்லப்பட்டுள்ளன. அங்கு அவர்கள் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. குறித்த நால்வரில் ஒருவர் தப்பி சென்றுள்ளார். தப்பி சென்ற ஒருவர் முத்தியங்கட்டு பகுதியிலுள்ள குளம் ஒன்றிலிருந்து உடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதிலும் பொறுப்பு கூறலிலும் இன்றைய அரசாங்கம் அதன் முன்னோடிகளிடமிருந்து வேறுபட்டது அல்ல என்பதனை நிரூபித்தது. இது நீதியை வழங்குமா அல்லது தண்டனையிலிருந்து பாதுகாக்குமா என்பதனை பார்ப்பதற்கு அரசாங்கத்திற்கு இது மற்றுமொரு சோதனை என இராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மான விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் இதுவரையில் வெளிப்படுத்தப்படாத பல விடயங்கள் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். நம்பிக்கையில்லா தீர்மானம் எதிர்வரும் திங்கட்கிழமை சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கோரியுள்ளதாகவும் இந்த விவாதத்தை விரைவில் நடத்துமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் முஜிபுர் ரஹ்மான் கூறினார். அனைத்து எதிர்க்கட்சி தலைவர்களும் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் கையெழுத்திட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகளின் பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் ஏற்கனவே இதில் மிகுந்த ஆர்வத்துடன் பணியாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து அரசாங்கம் நியாயமான விசாரணையை நடத்த வேண்டுமானால் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுவது அவசியம் என்றும் முஜிபுர் ரஹ்மான் மேலும் கூறியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் உடனடி போர் நிறுத்தத்திற்கு இலங்கை அழைப்பு விடுத்துள்ளது. நிலையான அமைதியை நிலைநாட்ட அனைத்து தரப்பினரும் இராயந்திர உரையாடல் மூலம் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும் என இலங்கை அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் காசாவின் கட்டுப்பாட்டை கைப்பற்றும் தீர்மானம் குறித்து இலங்கை ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளது. இது வன்முறையை மேலும் அதிகரிக்கும் எனவும் இலங்கை சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காசாவை முழுமையாக கைப்பற்றும் திட்டம் என்பது ஆக்கிரமிப்பு அல்ல என இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு அறிவித்துள்ளார். அது காசாவை கமாஸ் அமைப்பிடமிருந்து விடுதலை பெற செய்யும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. காசாவில் ஏற்கனவே எழுபத்தி ஐந்து சதவீத பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் இஸ்ரேல் வைத்துள்ள நிலையில் மீதமுள்ள பகுதிகளையும் கைப்பற்ற பிரதமர் நேதன்யாகு உத்தரவிட்டார். எனினும் இந்த முடிவை இலங்கை உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் விமர்சித்துள்ளன. அத்துடன் இது பணைய கைதிகளை ஆபத்தில் தள்ளும் செயல் என கூறி இஸ்ரேலிய மக்களும் நேதன்யாகுவின் முடிவை எதிர்த்து வருகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தனது திட்டம் குறித்து தமது எக்ஸ் தள பதிவில் விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி தாம் காசாவை ஆக்கிரமிக்கவில்லை, மாறாக காசாவை கமாசிடமிருந்து விடுவிக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காசாவில் இராணுவ நடவடிக்கைகளை தடுத்து அமைதியான நிர்வாகத்தை நிறுவுவதற்கு உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீன அதிகார சபை கமாஸ் அல்லது வேறு எந்த பயங்கரவாத அமைப்பையும் அந்த பகுதியில் இருக்காது என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவுக்கு அறிவித்துள்ளன.
தமிழகத்தின் ஈரோடு பவானிசாகரில் அமைந்துள்ள ஈழத்தமிழர் முகாமில் வசிக்கும் மக்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகள் திரும்ப பெறப்படும் என கியூ பிரிவு காவல்துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈழத்தமிழர்களுக்கு நிபந்தனைகளுடன் நானூற்றி இருபது வீடுகள் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இந்த வீடுகளை பெற்ற ஈழத்தமிழர்கள் தங்கள் வீடுகளின் முன்னால் இருந்த ஆபத்தான திறந்தவெளி கழிவுநீர் தொட்டியை மூடிவிட்டு முகப்பு கூரை அமைத்தமையை அடுத்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விடயத்தை வன்மையாக கண்டிப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். வீடுகள் திரும்ப பெறப்படும் என்ற எச்சரிக்கையால் முகாமில் வசிக்கும் ஈழத் தமிழரான அருள்குமார் என்பவர் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றமையை மிகுந்த வேதனை அளிப்பதாக சீமான் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் இனத்திற்கும் நிலத்திற்கும் தொடர்பற்ற வட மாநிலத்தவர்களை நிரந்தரமாய் தமிழகத்தில் தங்க வைத்துக் கொள்வதற்கு விதிக்கப்படாத கட்டுப்பாடுகள் ஈழத்தமிழ் மக்களுக்கு விதிக்கப்படுவதாகவும் சீமான் குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் கியூ பிரிவு காவல்களின் நெருக்கடிகளும் அச்சுறுத்தல்களும் தொடர்வதால் முகாம்களில் வசிக்கும் ஈழத்தமிழர்களை பாதுகாக்க தன்னுடைய தலைமையில் விரைவில் ஈரோட்டில் மாபெரும் போராட்டம் நடைபெறும் எனவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எச்சரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.